அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, தப்சீர் அஷ்-ஷாராவி என்ற இந்த மாபெரும் திருக்குரானின் விரிவுரையிலிருந்து தொடர்ந்து நாம் உங்களுக்கு சூரா யாசின் பகுதிகளை வாசித்து காண்பித்து கொண்டிருக்கின்றோம். அவற்றில் இன்று தப்சீர் வசனம் எண் நாற்பத்தி ஐந்தை பார்க்கப் போகின்றோம். அருமையானவர்களே, தப்சீருடைய செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக, குறிப்பாக தப்சீர் ஷாராவியில் சூரா யாசினுடைய அற்புதமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாம் பதிவிடும் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும், உங்களால் கேட்க முடியும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைதா கீரலகும் முத்தகு மாபைன ஐதீக்கும் வமா கல்ஃபக்கும் லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்கள் அருள் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு முன் இருப்பவற்றையும் இன்னும் உங்களுக்கு பின்னால் இருப்பவற்றையும் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டால் அதனை அவர்கள் புறக்கணித்து விடுகின்றனர். இந்த வசனத்தின் இலக்கண அமைப்பை காணும்போது மூமினான ஒவ்வொருவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும் போல் இருக்கிறது. அதாவது அவர் எல்லோருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும், நல்லுரைகளை எடுத்து மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும், மற்றவர்களின் கைகளை எடுத்து அல்லாஹ்வின் வழியில் இணைக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு ஏற்பாடு இருப்பதாக தெரிகிறது. அவர்கள் புறக்கணித்த போதும் அவர்கள் புறக்கணித்த போதும் நாம் சொல்ல வேண்டியதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று இதில் ஒரு அவசியம் இருக்கிறது என்பது போல் இருக்கிறது. இந்த வசனத்தில் அல்லாஹ் தனது ஈமான் கொண்ட அடியார்களுக்கு சொல்கின்றான், எனது அடியார்களே, என்னை ஏற்று ஈமான் கொண்டவர்களே, எனது தூதரை உண்மைப்படுத்தியவர்களே, எனது விருப்பம் என்னவென்றால் எனது படைப்புகள் காபிர்களாக மாறி அதிலேயே நின்று நிலைத்து அதனால் எனது கோபம் அவர்கள் மீது ஏற்பட்டு இனி அவர்களை காப்பாற்ற முடியாது என்ற நிலையை ஏற்படுத்துகின்ற எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்கள் விட்டு செல்ல வேண்டாம் என்பதாகும். அதாவது எனது படைப்புகள் ஏதேனும் தவறு செய்து அதனால் அவர்கள் மீது நான் கோபம் அடைந்து விடாத நிலையில் நீங்கள் அவர்களை நீங்கள் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று மோமினிகளிடம் கூறுவது போல் இருக்கிறது.
மேலும் இது மோமீன்கள் காஃபிர்களின் கைகளில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதையும், இன்னும் அந்த மோமீன்கள் அல்லாஹுவுக்கு கோபம் உண்டாக்கும் எச்செயலிலும் ஈடுபட்டுவிடக்கூடாது என்பதையும் வேண்டுகோள் வைக்கும் வகையில் உள்ளதாகும். இப்பொருள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவிப்பு ஒன்றுக்கு கீழ் அப்படியே ஒத்து வருகிறது. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பலி அஹீஹி மா யுஹிப்புலி நஃப்ஸிஹி. ஒருவர் தனக்கு விரும்புவதை தனது சகோதரனுக்கும் விரும்புவாராக விரும்புவரா விரும்புபவராக ஆகும் வரை ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். தனக்கு எது விருப்பமோ அதையே தன் சகோதரனுக்கு விரும்ப விரும்ப வேண்டும். அப்படி செய்தால்தான் அவரால் முஃமினாக ஆக முடியும் என்று இந்த ஹதீஸ் வலியுறுத்துகிறது. இந்த வசனத்தில் மாபைன ஐதீக்கும் உங்களுக்கு முன் இருப்பவற்றை என்பதற்கு பொருள் என்னவெனில், உங்களுக்கு முன் என்ன இருக்கிறதோ அது, இன்னும் எதுவெல்லாம் உங்களை மீண்டும் எழுப்புதல், ஒன்று கூட்டல், கேள்வி மற்றும் விசாரணைகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் இடமளிக்குமோ அவைகள் என்பதாகும். இவை அனைத்தும் உங்களுக்கு முன் இருப்பவைகளே. இன்னும் அந்த காவிர்களுக்கு அதன் பின் நரகம் அவர்களுக்கு முன் இருக்கிறது. அந்த காவிர்களுக்கு அவர்களுக்கு முன்பின்னாக முன்னும் பின்னும் நரகம்தான் இருக்கிறது என்பதை இந்த இந்த வசனம் மேற்கோள் காட்டுகிறது. இதே போல ஒமா ஹல்ஃபக்கும் உங்களுக்கு பின் உள்ளவை என்பது மொமீன்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு முன் வாழ்ந்தோரின் பொய்ப்பிக்கும் செயல்களுக்கு கிடைத்த அனுபவ பாடங்களும் அவர்களுக்கு ஏற்பட்ட தண்டனை மற்றும் துன்பங்களும் அவர்களின் இறைமறுப்புக்கு ஏற்பட்ட முடிவுரைகளும் என்று பொருளாகும். அடுத்து லஅல்லக்கும் துர்ஹமூன் என்று வசனம் சொல்லக்கூடிய வார்த்தையில் நீங்கள் அருட்செய்யப்படலாம் என்பது அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்யக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. எனவே ஒரு மோமினின் உள்ளம் எத்தகைய நிலையில் இருக்க வேண்டுமென்றால், காவிர்களுக்கு கருணை காட்டும் நிலை ஏற்பட்டால் அதில் அதிக கவனம் வைக்க வேண்டும். அவரிடமிருந்து உன்னை பாதுகாத்து கொள்ளும் இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். அவரை பின்பற்றுவதிலும் நேசம் வைப்பதிலும் கவனித்து செயல்பட வேண்டும். எதிரிகள் யார் என்று தெரியாமல் எவரிடமாவது சிக்கி தவறாக வழிநடத்தப்பட்டுவிடக்கூடாது என்பதில் கவனம் தேவை என்று இந்த வசனம் கூறி முடிக்கிறது. அடுத்தது வசனம் எண் நாற்பத்தி ஆறு. வமா தஅதீஹி மின் ஆயத்தி மின் ஆயாத்தி ரப்பிஹிம் இல்லா கானு அன்ஹா முஅரிலீன். அவர்களின் இறைவனமிருந்துள்ள அத்தாட்சிகளில் எந்த அத்தாட்சி வந்தாலும் அதனை அவர்கள் புறக்கணிக்காமல் இருந்ததே இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதுதான் அவர்களின் தடுமாற்றமும் விவாதமும் ஆகும். அவர்களுக்கு முன் அத்தாட்சிகள் தெளிவாக இருக்கின்றன.
ஆனால் அவர்கள் அதை புறக்கணித்துவிட்டு முதுகுப்புறம் திரும்பிக் கொள்கின்றனர். இதுதான் அவர்களின் செயல்களில் இருந்த இறை மறுப்பும் ரசூலை பொய்யாக்குவதுமாகும். மேலும் இந்த உலகின் பிரதிநிதியாக பொறுப்பேற்று பிரதிநிதித்துவ செயலை செய்ய அல்லாஹ் ஏற்படுத்திய ஏற்பா வழிகாட்டுதலை தடுத்து நின்று கொண்டு அதை மறுப்பதுமாகும். அவர்களிடத்தில் ஏதேனும் ஒன்றை செய்யச் சொன்னால் அந்த வினாடியே சட்டென உடனடியாக அதை புறக்கணிப்பதும் மறுப்பதுமாகவே அவர்கள் இருக்கின்றனர். அவர்களுக்கு தற்போது அவர்கள் இருந்து வரும் நிலைப்பாடு வசதியாக இருக்கிறது. அவர்கள் தற்போது இருக்கும் அந்த நிலைப்பாடு அவர்களுக்கு வசதியாக இருக்கிறது. தமது விருப்பம் போல் எதையும் செய்யலாம் என்ற வசதி இருக்கிறது. மக்களிடையே காணப்படும் குழப்பங்களை கொண்டு பயனடைந்து வந்தவர்கள் அவர்கள். அதுபோல் அல்லாஹ்வின் மார்க்கத்தை புறக்கணிப்பதன் மூலமும் சில பயன்களை அடைந்து வந்தார்கள். எனவே அவர்கள் ஒவ்வொரு ரசூலின் வருகையின் போதும் வந்திருக்கும் ரசூல் நமக்கான வருவாயை வருமானத்தை துண்டிக்க வந்தவர் என்று வெறுப்பு கொண்டனர். அந்த மனநிலையிலேயே அவர்களை எதிர்கொண்டனர். இந்த ரசூல்கள் சொல்வதை கேட்டு நாம் நடந்தால் நமது வருமானங்கள் நின்று போவதுடன் இப்போது நாம் அனுபவிக்கும் வாழ்க்கையே போய்விடும் என்று கருதினார்கள். மேலும் மக்கள் எப்போதும் குழப்பத்தில் ஆழ்ந்திருப்பதே நமக்கு நல்லதென்றும், நபிமார்கள் இதை தெளிவுபடுத்திவிட்டால் மக்கள் நம்மை நம்மை நம்ப மாட்டார்கள் என்றும் கருதினர். அதனால் அவர்கள் அவர்களை முரண்பட்டு எதிர்த்தனர், முகத்துக்கு நேராக நின்று புறக்கணித்தனர். அதாவது தமது வசதி வாய்ப்புகள், தமக்கு கிடைப்பு கிடைத்து வரும் அற்ப லாபங்கள் இவற்றையெல்லாம் இந்த நபிமார்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய மார்க்கமும் வேதமும் நமக்கு தடுத்துவிடும் என்று கருதிய அவர்கள் தங்களுடைய மனோ இச்சைக்காக, தனது ஆசைகளுக்காக, தமது நோக்கங்களுக்காக வேண்டி உள்நோக்கத்தோடு அந்த நபிமார்களை அவர்கள் மறுத்தார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. வஜஹது பிஹா, இந்த வசனம் குறித்து இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வஜஹது பிஹா வஸ்தகை வஸ்தைகனத்துஹா அன்ஃபுசுஹும் துல்மம் வ உலுவா. அவர்களின் உள்ளங்கள் ஏற்றுக்கொண்டாலும் அவர்களின் அநியாயத்தினாலும் ஆணவத்தாலும் தான் என் ஏற்க மறுத்தார்கள் என்று அல்லாஹ் குற்றம் சாட்டுகின்றான். ஒருவேளை நீ இப்படி கேட்பாயேயானால், நீங்கள் என்ன எப்போதும் அந்த காவிர்களுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்களாக இருக்கின்றீர்களே, அப்படியென்றால் அவர்களுக்காக வேறு புதிய அத்தாட்சிகளை கொண்டு வந்து காண்பித்து அவர்களை ஈமான் கொள்ள வைத்து அல்லாஹ்வின் ரஹமத்தை பெற்றுக்கொள்ள செய்யலாமே என்கிறீர்கள் என்றால் நாம் சொல்வோம், சரிதான், அவர்களுக்காக அதுபோன்று புதிதாக பல்வேறு அத்தாட்சிகள் கொடுக்கப்பட்டன என்பது உண்மைதான். அந்த முயற்சி தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. எத்தனை முறை எத்தனை வாய்ப்புகள் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். பல அத்தாட்சிகளை கொடுக்கும்போது ஏதாவது ஒன்றை ஏற்றுக்கொண்டு விட மாட்டார்களா என்று எதிர்பார்ப்பு இருக்கவே செய்தது. பிறகு இந்த வசனம் இந்த வசனம் வந்து அந்த நிலையை முடித்து வைத்த போதுதான் அது முற்று பெற்றது.
வமா தஅதீஹிம் மின் ஆயத்தி மின் ஆயாத்தி ரப்பிஹிம் இல்லா கானு அன்ஹா முஅரிதீன். இந்த வசனம் அதுதான் அதை முற்றுப்பெறச் செய்தது. அவர்களின் இறைவனிடமிருந்துள்ள அத்தாட்சிகளில் பல அத்தாட்சிகள் அவர்களிடம் வந்தபோதெல்லாம் அவர்கள் அதை புறக்கணிக்காமல் இருந்ததே இல்லை என்று இந்த வசனம் சொல்லியது. எத்தனை அத்தாட்சிகள் வந்தாலும் அவர்கள் மறுத்து கொண்டேதான் இருப்பார்கள் என்றால் பிறகு என்ன செய்வது? எனவே அல்லாஹ் ஒரு கட்டத்தில் இதற்கு முற்றுப்புள்ளி வைத்து முடித்து விட்டான். வைதா கீரலஹும் அன்ஃபிகு மிம்மா ரஸககுமுல்லாஹ் காலல்லதீன கஃபரு லில்லதீன ஆமனு அனுத்இமு மன் லவ் யஷா அல்லாஹு அத்அமஹு இன் அன் இன் அன்தும் இல்லா ஃபீ ளலாலி முபீன். தஃப்சீர் வசனம் நாற்பத்தி ஏழில் அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான். யாசினின் வசனம் சொல்லுகின்றது, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய வ வளங்களில் இருந்து தர்ம செலவு செய்யுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் காபிர்களாக இருப்பவர்கள் மூமின்களிடம் கூறுகிறார்கள், நாங்கள் உணவளிக்க வேண்டுமா? ஏன் அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களுக்கு அவனே உணவளித்திருப்பானே, நிச்சயமாக நீங்கள் முற்றிலும் வழிகட்டு போய் இருக்கிறீர்கள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அவர்களின் பிடிவாதத்தில் இதுவும் ஒரு வகை. இயல்புகளை தலைகீழாக மாற்றும் போக்கு. ஒரு உபதேசி அவர்களிடம் அன்ஃபிகோ மிம்மா ரஸகக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய வளங்களிலிருந்து தர்மம் தர்மம் செய்யுங்கள் என்று கூறுகிறார். அதாவது அல்லாஹ் உங்களுக்காக இச்செல்வங்களை தயார் செய்து வைத்திருந்து பிறகு உங்களுக்கு அதை கொடுத்துள்ளான். அவற்றை கையாள்வதற்குரிய பிரதிநிதித்துவ அதிகாரத்தையும் உங்களுக்கு வழங்கியுள்ளான். அவை இப்போது உங்கள் வசம்தான் இருக்கிறது, உங்கள் கைகளில் இருக்கிறது. அதிலிருந்து சிலவற்றை எடுத்து அவர்களுக்கு கொடுங்கள் என்று அவர்களிடம் கூறுகிறார். இன்னும் சொல்லப்போனால் அதில் எதுவும் அவர்களாகவே கொண்டு வந்தவை அல்ல, அல்லாஹ் தான் அவர்களுக்கு அவற்றை வழங்கினான். அதை அவர் நினைவூட்டி அதிலிருந்து எடுத்து தர்மம் செய்யுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர்களின் பதில் எப்படி வருகிறது என்று பாருங்கள். அனுத்தைமும் மல்லவ் யஷா அல்லாஹு அத்தாமஹு, நாங்கள் உணவளிக்க வேண்டுமா? அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களுக்கு உணவளித்திருப்பானே என்று கூறினர். அதாவது அல்லாஹ்வே அவர்களுக்கு உணவளிக்க நாடவில்லை எனும்போது நீங்கள் என்ன எங்களை உணவளிக்க சொல்கிறீர் என்கின்றனர். காஃபிர்கள் இப்படித்தான் எல்லா விஷயங்களிலும் அதன் கருத்தை தலை கீழாக மாற்றி பேசிக்கொண்டிருந்தனர். அவர்கள் சொல்லும் கருத்து எப்படி என்றால், நாங்கள் ஒன்றும் கஞ்சத்தனம் கொண்டவர்கள் அல்லர், எனினும் நாங்கள் தர்மம் செய்வதற்கெல்லாம் தயார் நிலையில் இருப்பவர்கள்தான். ஆனால் இங்கே பிரச்சனை என்னவென்றால், அவர்களுக்கெல்லாம் உணவளிக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பி இருந்தால் அவனே அவர்களுக்கு கொடுத்திருப்பானே. ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்க விரும்பாமல் தான் தடுத்து கொண்டிருக்கிறான், தடுத்து விட்டான். உண்மை அப்படி இருக்க எங்களை அவர்களுக்கு உணவு கொடுக்க வைத்து அல்லாஹ்வின் விருப்பத்திற்கு மாறு மாறு செய்ய சொல்வது என்ன நியாயம் என்று அவர்கள் திருப்பி கேட்கின்றார்கள். இப்படி எதையாவது கூறி உணவளிக்க மறுத்தனர். அத்தோடு நிறுத்தி கொண்டிருந்த அத்தோடு நிறுத்தி கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, அதையும் தாண்டி சென்று இந்த முஃமின்களையே வழிகட்டவர்கள் என்று இட்டுக்கட்டி பேசினர். தம்மை தர்மம் செய்ய தூண்டியவர்களை பார்த்து அவர்கள் சொன்ன விஷயம், இன் அன்தும் இல்லாஃபி லலாலி முபீன், நிச்சயமாக நீங்கள் தெளிவான வழிகேட்டிலேயே இருக்கின்றீர்கள் என்பதை தவிர வேறில்லை என்று கூறினர். சுப்ஹானல்லாஹ், என்ன விந்தை இது! அல்லாஹ்வின் விருப்பத்திற்கு முரணாக செய்யச் சொல்கிறீர்கள். அல்லாஹ் உணவளிக்க தடை விதித்திருப்போருக்கு நீங்கள் உணவளிக்க சொல்கிறீர்கள். அவர்களுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் கழிவிறக்கம் காட்டுகிறீர்கள். அப்படியென்றால் நீங்கள் வழிகேட்டில் இருப்பவர்களாகத்தான் இருக்க முடியும் என்று அவர்கள் கூறினார்கள். ஆம், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எல்லோருக்குமான ரப்பு, எல்லோருக்கும் அவன்தான் இறைவனாக இருக்கிறான். எல்லோருக்குமே ரிசுக்கு என்னும் வாழ்வாதாரங்களை கொடுப்பவன் அவன்தான். எல்லோருக்கும் உணவளிப்பவன், நீர் கொடுப்பவன். எனினும் அவனின் விருப்பம் என்னவென்றால் அவனது அடியார்கள் மற்ற அடியார்கள் மீது கருணை உணர்வு கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதை கொண்டு அவர்களின் வாழ்க்கையில் அவர்களிடையே எவ்வித குரோதமும் இல்லாமல், இன்னும் பொறாமை, தீய எண்ணம் என்று எதுவும் இல்லாமல் தெளிந்த நீரோ நீரோடை போல் நல்ல நிலையில் எல்லோரும் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் விருப்பம். எனவே ஒரு ஏழை வந்து செல்வந்தனிடம் இருக்கும் நல்லவற்றிலிருந்து சிலவற்றை பெற்றுக்கொள்ளும் போது அவன் அந்த செல்வத்தின் மீது குரோதமோ பொறாமையோ கொள்ள மாட்டான். மாறாக அவரது செல்வம் பல்கி பெருக வேண்டும் என்றும் எப்போதும் அவன் செல்வ நிலையில் நீடித்து இருக்க வேண்டும் என்றும் விரும்புவான். அதற்காக துவாவும் செய்வான். இதனால் ஏழையும் பணக்காரனும் ஒரு ஒருவருக்கொருவர் இசைந்தவர்களாக, அன்பு கொண்டவர்களாக, நல்லிலக்கம் உள்ளவர்களாக ஆகுவர். நிகழ்வு தன்மை நிகழ்வு தன்மை நமக்கு அந்த அந்த உண்மையைத்தான் காண்பிக்கிறது. அதாவது கொடுக்கும் செல்வந்தனை மக்கள் மனமாற போற்றி துவா செய்கின்றனர். அவரையும் அவரது குடும்பத்தினரையும் பெரிதும் மதிக்கின்றனர். இதை நாம் நிதர்சனத்தில் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, இப்படித்தான் குர்ஆன் நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்கிறது. தொடர்ந்து தஃசீரை கேளுங்கள். அடுத்தடுத்து வரும் வசனத்திலும் இதுபோன்ற நற்செய்திகள் உங்களுக்கு சொல்லப்படும். அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து கேளுங்கள். இந்த தஃசீர் அஷ்-ஷாராவியை வாங்கி படியுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான். நல்ல விஷயங்கள் நிறைய உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த தளத்தையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.